Hi friends, welcome to Paris Kitchen. இன்னைக்கு நம்ம வீடியோல சூப்பரான ஹெல்தியான முருங்கைக்கீரை சூப்பு தான் நம்ம பார்க்க போறோம். இந்த கீரை சூப்பு பார்த்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. வேற எந்த சூப்புமே நமக்கு தேவையில்லை. உடம்புல உள்ள கை கால் வலி எல்லாத்துக்குமே ரொம்பவும் சூப்பரான ஒரு நல்ல சூப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த முருங்கைக்கீரை சூப்பு தான். அது நாம ரொம்பவும் இளங்கீரையில நம்ம செய்ய போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ முருங்கைக்கீரை சூப்பு செய்கிறதுக்கு தேவையான ஒரு பாத்திரத்தை அடுப்பத்தை வச்சு வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சூடானதுக்கு அப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவு ஜீரக மிளகு, அரை டீஸ்பூன் அளவு சோம்பு, மூணு கிராம்பு, கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு பல் பூண்டு சே இடித்து சேர்த்துக்கோங்க. இப்போ சிம்மில் வச்சுட்டு இதை நல்லா வறுத்து விடுங்க. வறுக்கும் போதே பாருங்கள், நல்லா சீரகத்தோட வாசனை செமையாக இருக்குது. அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க மறக்காமல். இப்போ கொஞ்சமாக சின்ன வெங்காயம் நம்ம பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா கலந்து விடுங்க. இதோட இந்த சின்ன வெங்காயத்தோட காரம் பார்த்தீங்கன்னா தொண்டைக்கு நல்ல ஒரு இதமாக இருக்கும். அதுக்காக சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா லைட்டாக புளிப்பு சுவைக்காக ஒரு தக்காளி அதை ஆட் பண்ணியிருக்கோம். இதையும் நல்லா ஆயிலில் ஃப்ரை பண்ணி விடுங்க. நல்லா வெந்து வரணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி வதங்கி வந்தாலே போதும். கூடவே அரை டீஸ்பூன் அளவு பெப்பர் தூள், கால் டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதெல்லாம் ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்ததுக்கு அப்புறமா இதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நாலு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அது நல்லா வத்தி வரும்போது நமக்கு ஒரு மூணு டம்ளர் முருங்கைக்கீரை சூப்பு கிடைக்கும். அதனால அரை லிட்டருக்கு மேலே தண்ணி சேர்த்து இதை நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சு நம்ம அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இப்போ நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம கழுவி சுத்தப்படுத்தி வச்சிருக்கிற முருங்கைக்கீரை, அதாவது இளங்கீரை, நான் தண்டோடு தான் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி நீங்களும் சேர்த்துக்குங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா இந்த தண்ணியில் முங்குற அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. முருங்கைக்கீரை சூப்பு பார்த்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க ஃப்ரெண்ட்ஸ். கூட வாரத்தில் ரெண்டு முறையாவது சேர்ந்து சாப்பிடுங்க, ரொம்ப ஆரோக்கியமானது. இப்போ கீரை நல்லா கலந்து விட்டாச்சு. இதுக்கப்புறமா இந்த சூப்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அதையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு நல்லா கீரை வேகிற வரைக்கும் ஒரு மூணு நிமிஷம் நல்லா கீரையை வேக விடலாம். பாருங்க, கீரையெல்லாம் நல்லா வெந்து சூப்பு நல்லா கம கமன் வாசனையோட செமையாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஜீரக மிளகு பூண்டு வாசனை செம சூப்பராக இருக்குது. நீங்களும் மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட்டாக அடுப்பை ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவு பெப்பர் தூள் சேர்த்துக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். லாஸ்ட்டாக சேர்த்து இறக்கும்போது இந்த பெப்பர் தூள் வாசனையோட நல்லா சூப்பராக இருக்கும். அதனால தான் நான் லாஸ்ட்டாக கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்குதுங்கிறதுனால நான் சேர்த்துக்கிட்டேன். நீங்களும் அதே மாதிரி சேர்த்துக்கோங்க.
இப்போ நம்ம குழந்தைகளுக்கும் கூட இதை கொடுக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஆற வச்சு கொடுங்க. நம்ம காரமே எதுவும் சேர்க்கல ஃப்ரெண்ட்ஸ். சூப்பு தண்ணியோடு சேர்த்து கீரையும் மென்று சாப்பிடுங்க. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளுடைய முருங்கைக்கீரை ஹெல்த்தியான சூப்பு ரெடி ஆயிடுச்சு. இது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்தரலாம் பாருங்க. சூப்பரா இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம நீங்களும் இதையே ட்ரை பண்ணி பாருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.